இன்றைய நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் எசேக்கியேல் 21:3. உன்னில் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் சங்காரம் பண்ணுவேன் என்பதே. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாளில் சன்மார்க்கனும் துன்மார்க்கனும் அழிக்கப்படுவார்கள் என்பது சிலருக்கு மிகுந்த அதிர்ச்சியை உண்டாக்கலாம். இந்த வசனத்தை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக யோபு 9:22 ஒரு காரியம் உண்டு, அதை சொல்லுகிறேன். சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் அவர் அழிக்கிறார். சன்மார்க்கரே அழிக்கப்படுவார்கள் என்றால் வேறு யார் தான் ரட்சிக்கப்படுவார்கள் என்ற கேள்வி உண்டாகலாம். இதற்கான பதிலை பெறுவதற்கு முதலாவது சன்மார்க்கர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். சன்மார்க்கர் என்பவர்கள் தேவனால் நீதிமான் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல. சன்மார்க்கர்கள் தங்களுக்கு தாங்களே நீதியை வகுத்துக் கொண்டு வாழ்பவர்கள். இவர்கள் தங்களை தாங்களே நீதிமான்கள் என்று எண்ணிக்கொள்கிறவர்கள். இவர்கள் துன்மார்க்கர்களோடு தங்களை ஒப்பிட்டு தங்களை உயர்ந்தவர்களாக கருதி கொள்வார்கள். ஆகவேதான் தேவன் சன்மார்க்கரை நீதிமான்களோடு ஒப்பிடாமல் வேதத்தில் பிரித்து குறிப்பிடுகிறார். தேவனால் நீதிமானாக்கப்படுகிற நீதிமான்கள் நியாய தீர்ப்பில் பிழைத்துக் கொள்வார்கள். தங்களுக்கு தாங்களே நீதியை வகுத்துக் கொண்டு மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பவர்களுக்குள் பெருமை குடியிருக்கும். அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் நியாய தீர்ப்பில் துன்மார்க்கரோடு வாரிக்கொள்ளப்படுவார்கள். ஆகவே நாம் சன்மார்க்கர்களாக அல்ல, கிறிஸ்து இயேசுவால் நீதிமான்கள் ஆக்கப்படும்படி தாழ்மையோடு நம்மை அர்ப்பணிப்போம். தேவராஜ்யத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். அல்லேலூயா.